எத்தனை சாமி இது எந்தந்த சாமி தந்ததையா எத்தனை பாட்ட சொன்னதையா அதை சுத்துற பூமி கண்டதையா அடிச்சு வீசும் காதலையும் அந்த தகப்பராச சுற்றுதையா செழிச்சு பூக்கும் விதையிலும் ஒரு வம்சத்து கதையே உள்ளதையா சேர்ந்து சதுக்கு நிற நலம் இது பாறையா வாழ் வரையிலும் நீயும் வதைக்கிற களவயிற்கு கேளையா கூடி விளக்கா ஏந்தி கிளந்த வீழும் இருண்டது ஏனையா மாட விளக்கா நீயும் வரத்தான் வீடு ஏங்கி நிற்கிறா